இவர்கள் அத்தனை பேரும் செவ்வாய், புதன், சூரியன், சுக்கிரன், இந்த 4 பேர் இருக்காங்க. இந்த 4 பேரும் இந்த குரு பகவான் பார்த்துறார் 10ஆம் இடத்திலே. 10லே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. 10ஆம் இடத்துல ஒரு பாவி இருந்தால் ராஜா மாதிரி இருப்பீங்க. 10ஆம் இடத்துல இத்தனை பாவி இருக்கும்போது இன்னும் டபுள் ராஜாவாக இருப்பீங்க. ஏர்னிங் அதிகமாகும், உங்களுடைய ரொட்டேஷன் அதிகமாகும். ஒர்க் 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 ஒர்க்லேயே இருப்பீங்க. காரணம், மீனராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்துல எத்தனை பேர் இருக்கும்போது ஒர்க், 10 குரு பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா இன்னும் ஒர்க் பெருகுகிறது. இதில் ஒரு பெரிய விஷயமே என்னென்னா, இந்த சனி பகவான் உடம்புல இருந்து ஜென்ம சனியாக இருந்தார். வாழ்க்கையில நண்பர்களே, இந்த சனியை நம்ம என்ன சொல்லுவோம்னா, ஜென்ம சனி ஏன் சொல்கிறோன்னா, யாரையாவது ஒருத்தரை நமக்கு பிடிக்கலைன்னா நம்ம என்ன சொல்லுவோம், ஜென்மத்துக்கும் அவன் முகத்தில் முழிக்க மாட்டேன், ஜென்மத்துக்கும். அந்த ஜென்மம்னா என்ன அப்படின்னா, என் லைஃப் டைம் முடிக்கும் அப்படின்னு அர்த்தம். லைஃப் டைம் முடிகிற வரைக்கும். இந்த ஜென்ம சனி என்ன பண்ணார், வக்ரமானார். வக்ரமானவர் வக்ர நிவர்த்தி அடைந்து விட்டார் நவம்பர் 28க்கு அப்புறம். ஸோ இந்த ஜென்ம சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போது ஆட்டோமேட்டிக்காக உடல் பற்றிய கவலைகள் செல்லுகிறது, உடம்பு ஆரோக்கியப்படுகிறது. மீனராசிக்காரர்களுக்கு வரக்கூடாத ஒரு நேரத்தில் ஜென்மசனி வந்துடுச்சு.